ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை பொழுதில் அன்போடு கூட வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் நிறைவாகவே ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன். பெத்தேல் சுவிசேஷ சபையின் சார்பாக அனைத்து அன்னையர்களுக்கும் சபை சார்பாக அன்னையர் தின நல்ல வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாகவே ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன். அனைத்து அன்னையர்களும் முன்பதாக வாருங்கள். அம்மாக்கள் அனைவரும் முன்பதாக வாருங்கள். வசனம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற அந்த நல்ல தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு, என்னன்னா சொல்லுங்க, உன் நாட்கள் நீடித்து இருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும், சத்தமா சொல்லுங்க பிள்ளைகள், கனம் பண்ணுவாயாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த உலகம் இந்த நாளை கொண்டாடுகிறது, இந்த நாளை அனுஷ்டிக்கிறது. கடந்த வாரத்தில் நான் நினைக்கிறேன் புதன் வியாழன் ஏதோ அப்பாக்கள் இன்னொரு நாளும் வந்து போச்சு பாத்திரத்தாக்கு, அது யாரும் கணக்கெடுக்கிறே இல்லை. ஆனா மொத்த தாக்களை நாங்கள் வளமையா பூவெல்லாம் கொடுத்து அன்னையர்களை வாழ்த்துவது வளமை, அப்படித்தானே? ஆகவே நாங்கள் யாவரும் எழுந்து நின்றவர்களாய் எல்லாரும் சபையோராகிய நாங்கள் எழுந்து நின்று இந்த அனைத்து அந்நியர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமேன். ஆண்டவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்து அவர்களை பத்திரமாய் ஆண்டவர் நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. வராத கரங்களை நீட்டி எல்லாரும் ஜெபிங்க. நன்றி பிதாவே, அப்பா, இந்த நல்ல நாளிலும் சுவாமி இதில் இருக்கிற ஒவ்வொரு அந்நியர்களுக்காக உமது பாதபடிக்கு வருகிறேன் சுவாமி. கர்த்தாவே, நீங்கள் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவர் மாம்ச பிரகாரமாக உமக்கு கொடுத்த உம்முடைய அன்னையை கர்த்தாவே நீங்கள் கனம் பண்ணினீர்கள், நீங்கள் மதித்தீர்கள், நீங்கள் நேசித்தீர்கள், நீங்கள் கீழ்ப்படிந்தீர்கள் சுவாமி. ஆகவே நீங்களே எங்களுக்கு ஒரு பெரிய முன் உதாரணமாக இந்த பூமியில வாழ்ந்தீங்கப்பா. அவனமாய் தகப்பனே, இதில் இருக்கிற ஒவ்வொரு அம்மாக்களையும் ஒவ்வொரு அன்னையர்களையும் நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இவர்களை ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. உங்கள் நல்ல உடல்நல சுக பல ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை இன்னும் தங்களுடைய பிள்ளைகளை நேசிக்கவும், இன்னும் தங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஏற்ற விதத்துல, கர்த்தருக்கு ஏற்ற சிச்சையில, கர்த்தருக்கு ஏற்ற ஆண்டவருடைய சித்தத்துல, கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்னும் தங்களுடைய பிள்ளைகளை நடத்தத்தக்க தேவையான ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் அபிஷேகத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் மாம்சத்தில் எந்தவித முடிவுகளையும் எடுத்து விடாதபடி தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுடைய வார்த்தையின்படி ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுக்க வேண்டிய முடிவுகளை ஆண்டவரே முடிவுகளை தீர்மானங்களை எடுக்கத்தக்கதான கிருபையை அனைத்து அன்னைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தை கட்டுகிற பெற்றோர்களாய், குடும்பத்தை கட்டுகிற தாய்மார்களாய், கணவனுக்கு ஆண்டவரை ஏற்ற துணையாக இருந்து கணவனுக்கு ஆசீர்வாதமான தாய்மார்களாய், ஆண்டவரை பிள்ளைகளுக்கு ஏற்ற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான தாய்மார்களாய் விழி திறந்த தேவ சமூகத்தில் ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நீங்கள் கொடுத்த ஊழியங்களுக்காக நீங்கள் கொடுத்த பொறுப்புகளுக்காக இனிதே எல்லாவற்றையும் உம்முடைய பார்வையில சரியாய் நிறைவேற்றுகிற பெற்றோராய் அன்னையர்களாய் ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் மேல தேவ பிரசன்னம் ஊற்றப்படுவதாக, தேவ மகிமை ஊற்றப்படுவதாக, ஜெப பிரசன்னம் ஊற்றப்படுவதாக. ஜெபிக்கிற தாய்மார்களாய், தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தாய்மார்களாய், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற தாய்மார்களாய், கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் செய்கிற தாய்மார்களாய் இந்த வேத்திர சுவிசேஷ சபைகள் இருக்கிற ஒவ்வொரு அன்னைகளையும் மனதார உம்முடைய ஊழியக்காரனாக நின்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. சபையோராக ஆசீர்வதிக்கிறோம், ஊழியர்களை ஆசீர்வதிக்கிறோம், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய பலத்த ஆசீர்வாதத்துடைய கரம் எப்பொழுதுமே இவர்களை நடத்தும்படியாக அன்பர் இயேசுவின் கரங்களுக்குள்ளாக முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து மனதார ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனை கொடுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஒரு நாள்.
பெற்றோருடைய கரங்களில் தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் தங்கி இருக்கிறது. நான் துணிகரமா எங்கும் போய் சொல்லுவேன், என்னை பெற்றெடுத்த என்னுடைய தாயார் எனக்காக ஜெபிக்காத ஒரு நாளும் இல்லை. தேவ சமூகத்தை எங்களுக்காக உபவாசிக்காத ஒரு நாளும் இல்லை. அவருடைய ஜெபம், அவர்களுடைய உபவாசம் இன்றைக்கு தேவனுடைய ஊழியக்காரனா நிற்கும்படியாய் ஆண்டவர் பெரிய கிருபையை பாராட்டினார். எங்கு ஊழியத்துக்கு சென்றாலும் எங்கு போனாலும் எனக்காக உபவாசம் பண்ணி அந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிற ஒரு தாயாரை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நான் அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அவண்ணமாக எந்த நேரங்களிலும் எப்பொழுதுமே பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பெற்றோர்களாய் நீங்கள் இருப்பீர்களாக. எந்த விதத்திலும் இன்றைக்கு முப்பத்தி ஏழு வருடங்களாய் நான் சொல்லுவேன், ஒரு நாளும் என்னை வேதனைப்படுத்தவில்லை என்னுடைய தாயார். ஒரு நாளும் என்னை கண்ணீர் விட விடவே இல்லை. ஒரு நாளும் என்னை கஷ்டப்படுத்தவே இல்லை. வசனம் அவண்ணமாக சொல்லுகிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். இதுதான் நியாயம். பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். தேவ வார்த்தையின்படி, தேவனுடைய சத்தியத்தின்படி எல்லாம் பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். அது நியாயம், தேவனுடைய நியாயம் அது. ஆகவே அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். ஆமென். நம்முடைய வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கு வேதம் சொல்லுகிறது கனம் பண்ணுங்கள், வேதம் சொல்லுகிறது கீழ்ப்படியுங்கள். ஆகவே அது நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்து காட்டி ஒரு பெரிய முன்னுதாரணத்தை வைத்தார். அவர் இன்றைக்கு மாத்திரமல்ல, என்னாலுமே உங்கள் பெற்றோருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும், அவர்களை கனம் பண்ண வேண்டும். அதுபோல பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளுக்காக உபவாசித்து ஜெபித்து தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தையின்படி நடத்த பிரயாசப்படுவீர்களாக. அவை உங்களை மனதார நாங்கள் மீண்டும் ஆசீர்வதித்து சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மாத்திரமில்லாமல் நாங்கள் உங்களுக்கு பூச்சொன்றுகளை வழங்கி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறோம்.
தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பறந்து வா என்று சொல்லி, பூமியின் தூளை போல உன் சந்ததி பெருகும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர். The Lord who promises, hallelujah, is being with us. Hallelujah. Thank you.
மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. நீர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. சேர்ந்து சொல்லுவீங்களா? ஏல் பெத்தேல், ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணுகிறார், பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி. இதனால அதே ஆசீர்வாதம் நமக்கும் உண்டு. கவலைப்படாதிருங்கள், கஷ்டப்படாதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிற ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். Come on. பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வாதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வாதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே.
சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. நீர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் சொல்வோமா? ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பும் வரையில ஆண்டவர் யாக்கோபை கைவிடவில்லை, அவனை கனப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு நாமும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவர் சமூகத்தை திரும்பி வருகிற வரையும் அவருடைய கை நம்மை விடுவதில்லை. சந்தோஷமாய் பாடுவோமா? செல்லும் இடமெல்லாம் உன்னோட இருந்து உன்னை கனப்படுத்துவே. தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் உன்னை காப்பாற்றுவே. செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன்னை கனப்படுத்துவே. தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் உன்னை காப்பாற்றுவே. சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடவே மாட்டீ. நீர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மா. Come on, join together and say El Bethel. El Bethel, இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
மூலைக்கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலைக்கல் நீரையா. சரி சொல்லுவோமா? ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல், பரலோகத்தின்.